குரூப்பாக போய் இங்கே ஒரு தர்கா, அங்கே ஒரு தர்கா, இங்கே ஒரு ஜமாத், அங்கே ஒரு ஜமாத், இதெல்லாம் இஜ்மாலேருந்து உடச்சி போடணும். அதனால் இஜ்மாவுடைய இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சுக்கணும். எப்போவுமே இஜ்மாவுக்கு மாற்றமாக பேசணும்னா நீ யோசிக்கணும். நீ மாற்றமாக பேசுனீனாலே நீயே ஒரு தப்பான ஆள். அதே தான் ஜக்காத்து, வருஷம் வருஷம் ஜக்காத்து கொடுக்கணுங்கிறது இஜ்மா. இதை வந்து யார் உடைச்சா? நீங்கள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துன்னு அதோடைய அமைப்புன்னு சொல்லிட்டு அதோடைய அந்த நிறுவனராக இருக்கக்கூடிய பி ஜைனுலாப்தீன் அவர் சொல்லிட்டே செய்கிறார். இதுக்கு முன்னாடி வரலாற்றில் யாரும் இதை செஞ்சதில்லை, ஆனால் எனக்கு வந்து இப்படி தான் தோணுதுங்கிறார். அப்போவே முடிவு பண்ணிக்கணும், வழி கிடையாது. இவங்க எல்லாரும் ஜக்காத் அந்த காலத்தில் கொடுத்துருப்பாங்களே, புரியுதா? அதாவது புதுசாக நீ ஒரு பிரச்சனையை சந்திக்கிறேன்னா அதுக்கு வேணா நீ உதாரணத்துக்கு கேமரா வந்து ஹலாலா ஹராமா, இதுக்கு வந்து முன்னோர்கள் வந்து தெரியாது, புரியுதா? இப்போ நம்ம தான் முடிவு எடுத்தாகணும். இப்போ இது வந்து இதில் இஜ்மா இருக்கான்லாம் பார்க்க முடியாது, ஃபர்ஸ்ட் நீ தான் ஆய்வு பண்ணணும். ஆனால் ஜக்காத்துங்கிறது எல்லாரும் சம்மந்தப்பட்ட விஷயம், தொழுகைங்கிறது எல்லாரும் சம்மந்தப்பட்ட விஷயம், புரியுதா? அதே மாதிரி ஃபேமிலிங்கிறது இது எல்லாரும் சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போது அந்த பொருட்கள் அதே மாதிரி ரசூலா சொல்கிறாங்க, அடையாளத்துக்கு வைக்கிறாங்க இல்லையா, அந்த கல்லு கூட வந்து நீங்கள் மாற்றக்கூடாது. ஏன்னா அது இஜ்மா, அதெல்லாம் இஜ்மா, பவுண்டரி.